Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி வந்து பல்லு வலியை ஒரு செகண்டில் வந்து உங்களுக்கு குணமாக்கலாங்க. நிறைய பேர் அக்கா பல் வலியில் ரொம்ப துடிக்கிறக்கா, ரொம்ப வலி இருக்குதுக்கா, சொத்தப்பல் அதிகமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறவங்க உடனே வந்து இந்த பாட்டி வைத்தியத்தை நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு உருண்டை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த சொத்தப்பல் இருக்குது அப்படின்னா இப்படி வச்சுங்க. வச்சு ஒரு அமுத்து அமுத்து ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா போதுங்க. அதுக்குள்ளே இருக்கிற புழு பூச்சி எதுவாக இருந்தாலும் வெளியே வந்துடும். இந்த சாறு வச்சு அமுத்துனீங்கன்னா அந்த சாறு பல்லு உள்ளே போக போக பல்வலி வந்து ஒரு செகண்டில் உங்களுக்கு மாயமாக அப்படியே வந்து இது ஒரு மந்திர வலின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த வலி வந்து பறந்தே போயிடும். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு patti vaithiyam தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த சாறு இப்படி அமுத்துனீங்கன்னா அந்த சாறு வரும். சாறு தான் மெயினே நம்மளுக்கு. இந்த மேலே பல்லு மேலே வச்சு இப்படி நீங்கள் அமுத்துறப்போ பற்கள் இருக்கிற டோட்டல் பிரச்சனையும் உங்களுக்கு ரிலீவ் பண்ணி பல் வலியை உடனே வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இலையோட நம்ம ஒரு பொருள் வந்து சேர்த்து வைக்கிறப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு அந்த பல்லில் இருக்கிற புழுக்களும் வந்துடும். அதுக்கப்புறம் பல் வேதனையாக இருக்குது, வலியாக இருக்குது, பல்வலி வந்து அதிகமாக இருக்குது, எகிரெல்லாம் வந்து வீங்கிக்குது, முகமே வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க. இன்றைக்கி கொய்யா இலையை வச்சு இது கூட ஒரு பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம எப்போவுமே வந்து நம்ம வாயில் நல்லா மெல்றதுனால இது நல்லா வந்து க்ளீன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு மூணு இலைக்கு பக்கம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதையை வந்து நம்ம சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு சின்ன வெங்காயம் வந்து இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் மாதிரி எடுத்துகிட்டு இதையும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தோலை உரிச்சிட்டு இந்த ரெண்டு வெங்காயமும் அந்த கொய்யா இலை ரெண்டையும் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த புழுக்கள் ஒரு செகண்டில் வெளியே வந்துடும். பல்வலி வந்து உடனே வந்து குணமாகும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த கொய்யா இலையும் சின்ன வெங்காயத்தையும் போட்டாச்சு. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு மூணு சொட்டு அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாய் துர்நாற்றத்தை சுத்தமாக கிளியர் பண்ணி நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாய் நல்லா ஒரு வாசனையோடு வச்சுருக்கும். வேறு எந்த கிருமிகள் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கும். கரைகள் ஏதாவது பல்லில் இருந்தாலும் உங்களுக்கு அதை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இப்போது இதை வந்து நம்ம லைட்டாக இதை நீங்கள் போட்டு இடித்து எடுத்தாலும் எடுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
பாருங்கள், நல்லா வந்து அடித்து எடுத்தாச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் ஒரு சொட்டு கூட ஊற்றக்கூடாது. நம்ம வந்து அந்த லெமன் ஜூஸ் வந்து சேர்த்தோம் இல்லைங்களா, அது மட்டும் இருந்தால் ஓகே, அவ்வளோதான். இப்போது இது கூட ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதோடவே நம்ம இதை சேர்த்துடலாம். இப்போது இது மேலே ஒரே ஒரு சிட்டியை வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம அதோட வெங்காயமும் சேர்த்துருக்கிறதுனால அந்த கொய்யா இலையோட சாறு இருக்குது பார்த்திங்களா, நம்ம வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கல. நீங்கள் நிறையா பேர் வந்து அந்த சாறை தொட்டு பல்லில் நீங்கள் வச்சிங்கனாவே கொய்யா இதோடவும் வெங்காயச்சாறும் வந்து நீங்கள் பல்வலியில் வச்சிங்கனாவே பல்வலி உடனே வந்து பறந்து போயிடும். ஆனால் நீங்கள் இந்த சொத்தப்பல் அதிகமாக இருக்கிறதுனால பல்வலியும் கூட போகணும், இந்த சொத்தப்பல்ல இருக்கிற கிருமிகள் அதுவும் வெளியே வரணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லா நேரமும் வந்து இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா, அதை நல்லா கலந்துக்கோங்க. அந்த கிராம்பு தூள் வந்து இதில் சுத்தமாக மஞ்சளும் கிராம்பும் இதில் கலந்துக்கணும். கொஞ்சம் குட்டி குட்டியாக பாருங்கள், இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து எடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அந்த பல் இருக்கோ அந்தந்த இடத்துல இந்த மாதிரி வந்து கொஞ்சம் உருண்டையாக கட்டிட்டு பாருங்கள். இது வந்து கடவா பல்லு தான் அதிகமாக இருக்குது நம்மளுக்கு. இது வந்து சொத்த பல்லுனா இதில் உள்ளே வச்சுருங்க. இந்த சாறை வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க அந்த பல்லுக்குள்ளே. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக வச்சு இது ஒரு மூணு நிமிஷம் நீங்கள் அப்படியே அடைச்சி வச்சுருங்க. இதில் வர்ற அந்த சாறுகளை முழுங்கிடாதீங்க கண்டிப்பாக. ஏன்னா அந்த கிருமிகளோடு உங்களுக்கு வரும். அப்போ என்ன பண்ணுங்கள், இதை நல்லா ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பல்லில் வச்சுட்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் துப்பிடுங்க. ஓகேங்களா? இதை துப்பிட்டு திரும்ப நீங்கள் வாய் கழுவுறப்ப இன்னும் ஒரு ரெமடி இருக்குது, அதுவும் வந்து நம்ம ரெடி பண்ணணும். ஆனால் பல்லில் வைக்கிற மெத்தேடு வந்து இதுதான். இந்த பல்லுக்குள்ளே இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண இதோட சாறுகள் வந்து சுத்தமாக அந்த பல்லுக்குள்ளே உள்ளே இறங்கில அந்த சொத்த பல்லில் இருக்கிற அந்த புழுக்கள் வெளியே வந்து கிருமி எதுவாக இருந்தாலும் வெளியே வந்துடும். பல்வலி வந்து உடனே வந்து உங்களுக்கு சரியாகும். அது செகண்டில் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்கள் பல்லு வலியெல்லாம் பறந்து போயிடும். இது தொடர்ந்து நீங்கள் ஒரு ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் வச்சா போதும், பல்லு வந்து பிடுங்க வேண்டியது வராது, சூப்பராக கிளியர் ஆயிரும். இதை நீங்கள் அப்பப்போ அடிக்கடி வாரத்தில் ஒரு நாள் இதை ட்ரை பண்ணிட்டு வர்றப்போ அடுத்த பக்கத்தில் இருக்கிற பல்லுக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் நல்லா வந்து ப்ரெஸ்ஸாக வச்சுக்கோங்க. இது வந்து நூறு பர்சன்ட் ஒரு patti vaithiyam தான். கொய்யா இலை வந்து ரொம்பவுமே இந்த பல்லு வலிக்கு முக்கியமான ஒரு பொருள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரவுண்டு கட்டி வச்சுருங்க. காலையில் ஒரு டைமு, நைட்டு ஒரு டைம் கூட நீங்கள் வைக்கலாம். ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து வச்சிங்க அப்படின்னா சுத்தமாகவே இருக்காது. இது நீங்கள் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், அந்த புழுக்கள்லாம் அப்படியே வெளியே வரதை நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். சொத்தப்பல் இருந்தால் நம்ம வச்சு காட்டலாம், சொத்தப்பல் இல்லாதனால உங்களுக்கு நான் எப்படி வைக்கணும்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வச்சு நல்லா இப்படி ப்ரெஸ் பாருங்கள், சாறு வருதா? இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த சாறு வந்து பல்லுக்குள்ளே இறங்கிரும். பல் வந்து அந்த சீல் வடிகிறது, அதுக்கப்புறம் வந்து எகிர் வந்து அந்த ரொம்ப பெருத்து இருக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் வீக்காக இருக்கிறதெல்லாம் இது வந்து படுறப்போ உங்களுக்கு சுத்தமாக அந்த கெட்ட நீர் பூரா உமிழ் நீர் பூரா வெளியே வந்துடும். நீங்கள் நல்லா துப்பிடணும். லாஸ்ட்டாக வந்து இதை துப்புனதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கடைசியாக பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வந்து ரிசல்ட் கொடுக்கும். இது ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக இதை நம்ம வச்சு கீழே துப்புனதுக்கப்புறம் அடுத்த மெத்தேடு என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸ்டெப்பு, ஒரு டம்ளரு கொஞ்சம் சூடான தண்ணி நம்ம வந்து வாயில் ஊற்றுற அளவுக்கு கொஞ்சம் இப்படி கை வந்து தொடுற மாதிரி வெது வெதுப்பு இருந்தால் ஓகே. இப்போ இந்த தண்ணியில் நல்லா கல்லுப்பு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு எடுத்து இதை நல்லா அந்த வெந்தண்ணியில் வந்து போட்டுட்டு நல்லா இதை கலந்து விடுங்க. இதை ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்து இந்த உப்பு வந்து கரையணும். அந்த அளவுக்கு நல்லா இதை கலந்து விட்டுட்டு அதுக்கடுத்து நீங்கள் வாயில் இதை கொப்பளிக்கிற முறை வந்து கரெக்டாக நீங்கள் கொப்பளிச்சு துப்புனிங்கன்னா தான் அந்த பல்லில் இருக்கிற கிருமிகள் சுத்தமாக நம்மளுக்கு இது வெளியே வரும். இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ இது எப்படி நம்ம வந்து வாயை க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். பல்லில் நீங்கள் வச்சதுக்கப்புறம் அதை எடுக்கிறீங்க இல்லையா, எடுத்துகிட்டு அதை துப்பிடணும். கீழே துப்பிட்டு அதுக்கு உடனே வந்து அடுத்து நீங்கள் தண்ணியெல்லாம் இது குடிச்சிடக்கூடாது. இப்போ இந்த உப்பு தண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை இந்த மாதிரி நீங்கள் ஒரு நிமிஷம் அந்த தண்ணியை வாயில் வச்சு வச்சு நீங்கள் ஒரு மூணு ட்ரிப்பு வந்து இந்த உப்பு தண்ணியை வச்சு நீங்கள் கொப்பளிச்சு கீழே துப்பணும். அப்போ தான் வந்து அந்த உள்ளே இருக்கிற அடுத்த அந்த துண்டு வை அந்த கிருமிகள் ஏதாவது இருந்தாலும் சூப்பராக வெளியே வந்துடும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செய்யணும். இந்த உருண்டையை இப்படி பல்லில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு அந்த உமிழ் நீரை கொஞ்சம் கூட நீங்கள் எடுக்காதீங்க. துப்பி பாருங்கள். அதிகமாக அந்த புழுக்கள்லாம் இருக்கிறதா இருந்தால் உடனே உங்களுக்கு லைவாகவே கிடைக்கும். நல்லா துப்பிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் உப்பு தண்ணியை இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட வெளியில் வச்சு லெமன் ஜூஸ் புழிஞ்சிருக்கிறனால கெடாது. வந்து உருண்டை பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் வச்சு பல்லில் அமுத்தி அமுத்தி இது ஒரு ரெண்டு மூணு டைம் வச்சிங்க அப்படின்னா சுத்தமாக வலி வந்து போயிடும். அதுக்கப்புறம் அந்த உப்பு தண்ணியை மூணு டைம் வந்து கரெக்டாக ஒரு நிமிஷம் உப்புனால அப்படி ஒரு உப்புங்க, பயங்கரமாக உப்பு. இந்த உப்போட போகிறப்ப அந்த வாய் வந்து நிறையா பேர்த்துக்கு அந்த வாசம் அடிக்கும் தெரியுங்களா, ஒரு மாதிரி வாசம் அடிக்கும் பேசுனாங்கன்னா அந்த வாசம் வந்து வராது. அதுக்கப்புறம் அந்த கிருமிகள் ஏதாவது வேறு தொற்றுகள் பல்லுக்கு ஏதாவது சீரழிஞ்சாலும் இந்த மாதிரி உப்பு தண்ணியை நார்மலாக நீங்கள் கொப்பளிச்சுட்டு வரப்போ உங்கள் பற்களுக்கு வந்து ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பல் வந்து பாருங்கள், நூறு சதவீதம் ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சொத்த பல்லே நம்மளுக்கு இல்லாமல் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துங்க. பல்வலி வந்து எப்போவுமே வராது. ஓகேங்களா? இது வந்து டோட்டலாக பல்லு கரைகை இருந்தாலும் இந்த இலையோடு வச்சு நீங்கள் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க லைட்டாக. அந்த லெமன் சாறு இருக்கிறனால அந்த கரைகள் கூட எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.